வணக்கங்க. இங்கே பாருங்கள், நாம் கேந்தி தோட்டத்தை பார்த்துட்ருக்கோம். அது சென்டர்லேயே பாருங்கள், பட்டு ரோஜா போட்டிருக்காங்க பாருங்கள். பன்னீர் ரோசா, ப பட்டு ரோசா இல்லை, பன்னீர் ரோசா போட்டிருக்காங்க பாருங்கள். இல்லை இல்லை, இது பட்டு ரோசா தாங்க, பட்டு ரோசா போட்டிருக்காங்க பாருங்கள் சென்டரில். ஒரே டைமில் களை எடுக்கிற மெத்தடு ஈஸியாகிடும். கேந்தியை வந்து அறுவடை பண்ணுறதுக்குள்ளே அது சென்டரில் மத்தியில் வரும்னு சொல்லிட்டு என்ன ஒரு ஐடியாவாக போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு தப்டிக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். இதுலேருந்து ஒரு தப்டி சென்டரில் வந்து இந்த ஒரு தப்டி இருக்கிறதுல இந்த பட்டு ரோசா போட்டிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். என்ன ஒரு மெத்தடு, ஒரு செடியில் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். ஆனால் நிறைய மருந்து அடிக்கிறாங்க, பயங்கரமாக மருந்து அடிச்சுக்கிறாங்க, பார்த்தாவே தெரியும். வெள்ளை வெள்ளையாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது வெள்ளை வெள்ளையாக. இந்த கேந்தி பூ பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது ரொம்ப. எப்படி பயங்கர மடல்ஸ்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். மடல், பூ மடல் வந்து நிறைய இருக்குது பாருங்கள். நான் கூட பட்டு ரோஸ் தான் நினச்சேன், பட்டு ரோஸ் இல்லைங்க, பன்னீர் ரோஸ் தான் பழுகுது. பன்னீர் ரோஸ் தான், மன்னிச்சிடுங்க, பன்னீர் ரோஸ் தான் போட்டிருக்காங்க. இடையில மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க பழுகுது. மண் மருந்து அடிச்சிருக்காங்க இப்போ தான் வந்து, அதனால் எதுவும் கையை வைக்கலை. சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. சென்ட்ரலைஸ்டாக ஒரு பைப்பு போட்டிருக்காங்க பாருங்கள். சென்ட்ரலைஸாக ஒரு பைப்பு போட்டுட்டு அங்கே ஒரு பைப்பு வால்வு வச்சுருக்காங்க தூரத்தில். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, தூரத்தில் வால்வு வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லு எவ்வளோ பெரிய தோட்டம் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த தோட்டம் ஃபுல்லாக வந்து ஒன் இன் ஒன் மெத்தடு. ரோஜா பூவும் போட்டிருக்காங்க சென்டரில், இது வந்து கேந்தியும் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு இதுக்கு எவ்வளோ செடி நட்டுருக்காங்கன்னே தெரியல, களையே இல்லை பாருங்கள். ரொம்ப களைலாம் எடுத்திருக்காங்க, களைக்கொல்லி அடிப்பாங்க போல் இருக்குது. களையை ரிமூவ் பண்ணியிருக்காங்க, அதை களை ரிமூவ் பண்ணியிருக்காங்க பாருங்க, களையை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. களை சென்ட்ரலைஸ்டு பைப் போட்டிருக்காங்க போல இருக்குது. போட்டுட்டு சென்டரில் இப்படி ஒரு தோட்டம் போட்டிருக்காங்க பாருங்க. பாருங்க, சென்டரில் ஒரு தப்டிக்கு வந்து ஒன்றுன்னு சொல்லிட்டு இடையில சென்டரில் வந்து அழகாக சொட்டு நீர் பாசனம் தான். இங்கே பெங்களூரை பொறுத்தவரை தண்ணி வந்து கிளைமேட் நல்லா கூலிங்காக இருக்கிறதால இந்த நம்ம சம்பா பட்டம் சொல்லுவோம். இந்த பட்டத்தில் மானாவாரியை தாண்டி வந்து சம்பா பட்டம் அதில் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். சென்ட்ரலைஸ்டு பைப்பு போட்டு தண்ணி தேவையான அளவு வந்து மிதமான தண்ணி இருந்தாலே போதும். பூ எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு செடிக்கு எவ்வளோ மருந்து அடிக்கிறாங்க, நல்லாவும் மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணுறாங்க. டெய்லி நான் பா பார்க்குறேன், போகிறப்பெல்லாம் பார்க்குறேன், டெய்லி இல்லை, போகிறப்ப பார்ப்பேன். அதுக்காக ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
நம்ம ஊரில் இந்தாண்ட புதுசாக ஒரு தோட்டம் போட்டிருக்காங்க. எதுவும் சென்டரில் என்ன போட்டிருக்காங்க தெரில. சென்டரில் எதுவும் தெரியல. சென்டரில் ஏதோ போட்டிருக்காங்க. ரோஜா செடி நட்டுருக்காங்க. சென்டரில் ஏதோ ஒரு செடி நட்டுருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க தெரியல. இதே மாதிரி சேம் தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா இதுவும் வந்து ஒரு பெரிய அளவில் போட்டிருக்காங்க பாருங்கள். நாமளும் வந்து இதை மாதிரி ஒரே பயிர் வைக்காமல் இடையில ஒன் இன் ஒன் மெத்தட், அதாவது ஒரு பயிருக்கிடையே இன்னொரு பயிர், ஒரு இந்த மெத்தடை நம்மளும் ஃபாலோ பண்ணணும். இந்த களை வந்து அதிகமாக இருக்கிற களைக்கொல்லியும் அடிக்கிறாங்க. எல்லா பகுதியிலும் அடிக்கிறாங்க, நம்ம பகுதின்னு இல்லை. பாருங்கள், பூவெல்லாம் நல்லா எவ்வளோ மருந்து அடிச்சிருக்காங்க பார்த்தாலே தெரியுது. நன்றிங்க, வணக்கம்.